வணக்கங்க. ஆஹ் அதாவது இப்போ கோயம்புத்தூர் சரக டிஐஜி திரு சரவண சுந்தர் அண்ட் எஸ்பி ஈரோடு திரு ஜவஹர் இவங்களோட டீமை, அப்புறம் டிஎஸ்பி இருக்கார் கோகுலகிருஷ்ணன், பெருந்துறை டிஎஸ்பி, இவங்க டீம் இருந்து அதாவது போன செப்டம்பர்லேருந்து ஒரு ஒன்பது மாசமா தொடர்ந்து நாங்கள் வந்த புதுசில், அதாவது சென்னிமலையில் சென்னிமலையில் டுவெண்ட்டி த்ரீல செப்டம்பரில் ஒரு மர்டர் ஃபார் கெயின் நடந்துச்சு. ஸோ அதுலேருந்து டீமை கண்டினியூஸாக இப்போ ஃபாலோ பண்ணி இப்போது அஞ்சு மர்டர் ஃபார் கெயின் கேசஸை கண்டுபிடிச்சிருக்கோம். அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டியில் ரெண்டு கேஸு, அரிச்சலூரில் ஒரு கேஸு, காங்கேயமில் ஒரு கேஸு, ரெண்டுமே மர்டர் ஃபார் கெயின். அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஒன்ல திரும்பியும் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம்ல ஒரு மர்டர் ஃபார் கெயின் கேஸு, சென்னிமலையில் டுவெண்ட்டி டூவில் ஒரு கேஸு, அகெயின் டுவெண்ட்டி த்ரீல போன வருஷம் ஒரு மர்டர் ஃபார் கெயின். மொத்தம் அஞ்சு மர்டர் ஃபார் கெயின். அது மட்டும் இல்லாமல் அரிச்சலூர்ல டுவெண்ட்டியில் ஒரு ஹவுஸ் ராபரி. இது எல்லாமே இருந்து ஒரு டீம் ஆஃப் அஃபண்டர்ஸ் பண்றாங்க. நாங்கள் தொடர்ந்து நிறைய கிரிமினல்ஸை எல்லாருமே இருந்து செக் பண்ணி இந்த டீம் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணதில் இப்போ நாங்கள் ஒரு இந்த ஆறு கேஸையுமே கண்டுபிடிச்சிருக்கோம். மொத்தம் பதினோரு அக்யூஸ்ட இருந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு அக்யூஸ்ட் மட்டும் இன்னும் அரெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு இந்த ஆறு கேஸ்ல. இதுல இருந்து எழுபது சவரன் போயிருக்கு. அதுல நாற்பத்தி ஆறு சவரனும் ரெக்கவர் பண்ணியிருக்கோம். திரும்பி இந்த சில அக்யூஸ்ட அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். அவங்கள இருந்து கஸ்டடியும் எடுப்போம் நாங்கள் திரும்பியும் விசாரிக்கிறதுக்கு. இது இருந்து ஒரு கண்டினியூஸ் எஃபர்ட்ல ஒரு நல்ல இது பண்ணியிருக்காங்க டிஐஜி அண்ட் எஸ்பி டீம் இருந்து. ஏன்னா இது ஒரு மோசமான ஒரு அஃபென்ஸ் இருக்கிறதுலயே இருந்து மர்டர் ஃபார் கெயின்ன்றது வந்து மோசமான அஃபென்ஸ். உங்க எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஒவ்வொரு ஃபார்ம் ஹவுசஸ்ல தனியா வயசானவங்க இருக்கும்போது நைட்ல போய் இவங்க இருந்து அவங்கள அடிச்சு அவங்கள கொன்னுட்டு அவங்க கிட்ட இருக்கிற நகைகள்லாம் எடுத்திருக்காங்க. இது பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப வேதனையா இருந்துச்சு. அதுல இருந்து அதுவும் வயசானவங்க இருக்கிறதெல்லாம் வயசானவங்க, இவங்க எப்படி பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது இவங்க இருந்து ஆஹ் இந்த மாதிரி கொஞ்சம் டே டைம்ல வராங்க. இந்த குழுவை போடுற மாதிரி நிறைய விஷயத்துக்காக அப்படியே வரும்போது இந்த எலி பிடிக்கிறது, இந்த அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த கிராமம் பக்கம் போறாங்க. போகும்போது என்ன பண்றாங்கன்னா, எப்படி இருக்கு வீட்டுல இருந்து யார் தனியா இருக்காங்க, வயசானவங்க இருக்காங்களா, லோன்லி ஹவுஸா இருக்கா அப்படிங்கிறதையும் பாக்குறாங்க. முக்கியமா இவங்க என்ன பண்றாங்கன்னா சிசிடிவி இல்லாத வீடா அப்படின்னு பாக்குறாங்க. அவங்க எடுக்கிற ரூட்டே அவங்க வர்றதே எப்படின்னா சிசிடிவி இல்லாத ரூட்டாவே வராங்க. அது எப்படி அவங்க வர்றதுன்னு டே டைம்ல பாத்துக்கிறாங்க அவங்க. இப்போ அந்த லோயர் பவானி அந்த கால்வாய் வழியாவே இவங்கெல்லாம் அப்படிதான் வந்திருக்காங்க வரும்போது. ஏன்னா அந்த பக்கம்லாம் சிசிடிவி இல்லை, அதை பயன்படுத்தி தான் வந்திருக்காங்க. அதே மாதிரி அவங்க வரும்போது எந்த செல்போனும் எல்லாம் யூஸ் பண்றது இல்லை, அவங்க செல்போன் யூஸ் பண்றது இல்லை. அதே மாதிரி சிசிடிவி எல்லாம் அவாய்ட் பண்றாங்க. அது பண்ணும்போது இப்படி வந்து சர்வே பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி அஃபென்ஸ் பண்றாங்க. வரும்போதே அவங்கள இருந்து அட்டாக் பண்றது. அவங்க ஒரு சின்ன ராடு மாதிரியே அடிச்சுட்டு வராங்க. அதையும் யூஸ் பண்றாங்க. அது இல்லாம பிளண்ட் வெப்பன், இந்த கட்டை, அங்க இருக்கிற கட்டையாலேயே முகத்துல அடிச்சிடுறாங்க. அதனாலதான் இறந்து போயிடுறாங்க. சொல்லுங்க, சொல்லுங்க.